வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். என்னடா ஏதோ வீல் சுத்துதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கப்பலோட சரௌண்டிங் கிளாஸஸ்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்றது தான். இது மாதிரி ஆட்டோ ஸ்ப்ரே மிஷினை வச்சு தான் ஃபுல் கப்பல் சரௌண்டிங்கில் இருக்க கிளாஸஸை க்ளீன் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே நிற்கிறவங்க இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணிட்டு அப்படியே ஃப்ரண்ட்டு பேக்குன்னு எங்கெங்கே க்ளீன் பண்ணணுமோ அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டே போயிட்டே இருப்பாங்க. பொதுவாக இந்த சரௌண்டிங் கிளாஸ்லாம் எப்போ க்ளீன் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் கப்பல் நிற்கிறப்ப தாங்க பண்ணுவாங்க. அதுவும் கப்பல் நிற்கிறப்ப ஏதாச்சும் ஒரு போர்ட்டில் ரெகுலராக க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாக கப்பல் வந்து கடலில் செயலாகிட்டே இருக்கிறதுனால கிளாஸஸ் எல்லாம் கொஞ்சம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அதனால இது மாதிரி வேலை வந்து வீக்லி அட்லீஸ்ட் ட்வைஸ் பண்ணுவாங்க. உள்ளே வர பேசஞ்சருக்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி பொதுவாக எப்போ பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த போர்ட்டில் நிறைய கெஸ்ட் வெளியே போவாங்களோ அதுமான போர்ட் நேரத்தில், அதுவும் காலையில் நேரத்திலே இதை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை எப்போ க்ளீன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரையை போல தான் இந்த வீடியோ எடுத்தோம் நம்ம. இந்த வீடியோ நம்ம எடுத்தது வந்து ரெண்டு போர்ட்டில் எடுத்தோம். ஒன்று வந்து ஜெனோவா சிட்டியில் எடுத்தது, இன்னொன்று வந்து நம்ம ஸ்பெயினில் மலாகான்ற போர்ட்டில் நிற்கிறப்ப நம்ம வாஷ் பண்ணதை எடுத்தது தான். ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இது மாதிரி தான் எவ்ரி வீக் ட்வைஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கிளாஸஸ் எல்லாம்.
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.